அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு, இணையக்கூடாத ராசி இணைந்தால், இணையக்கூடாத ராசி இணைந்தால் என்ன நடக்கும், எந்த ராசி வந்து எந்த ராசி கூட இணையக்கூடாது, எந்த ராசிக்காரங்க எந்த ராசிக்காரங்க வந்து திருமணம் பண்ணக்கூடாது, எல்லாமே இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். ஏன்னா ஒரு சில ராசி இருக்குது, ஒரு சில ராசி தான் ஒரு சில ராசி செட் ஆகுங்க, ஒரு சில ராசி செட்டே ஆகாது. அவங்க எவ்வளோ தான் நல்லா பழகுனாலும் கூட எவ்வளோ கூட இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அவாய்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்குள்ள பிரச்சனையே வந்துடும். நண்பர்களாக இருந்தவங்க எத்தனையோ பேர் எதிரியாக இருக்காங்க. என்ன காரணம்? அவங்களோட ராசி தான். ராசி ரொம்ப முக்கியம். பன்னெண்டு ராசியில் அவங்க என்ன ராசி, அவங்க கூட பழகுறவங்க என்ன ராசி, இதெல்லாம் பார்க்கணும். இப்போ நம்ம காலபுருஷ தத்துவப்படி முதல் ராசியான மேசராசி நேயர்களுக்கு மேசராசிலேருந்து அப்படியே பார்ப்போம். இப்போ மேசராசி நேயர்களுக்கு எந்த ராசி ஆகாத ராசி, எந்த ராசி இணையக்கூடாது, எந்த ராசி வந்து பார்த்திங்கன்னா திருமணம் செய்யக்கூடாது, திருமணம் செய்யக்கூடாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு நண்பர்களாக இருந்தால் கூட அவங்க எதிரியை மாறிடுவாங்க. பொதுவாகவே இந்த ராசிக்காரங்களுக்கு அந்த இன்னொரு ராசி ஆகாது. அது என்ன ராசின்னு பார்த்தோம்னா மேச ராசி. காலபுருஷ தத்துவப்படி முதல் ராசியான மேஷ ராசிக்கும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா kanni ராசிக்கு ஆகவே ஆகாதுங்க. இப்போ உங்கள் கூட ஒருத்தர் நண்பராக பழகுறாங்க, நீங்கள் மேச ராசி, அவங்க ஆப்போசிட்டாக இருக்கும் kanni ராசினா உங்களுக்கு அவங்களுக்கு செட் ஆகாது. கொஞ்சம் காலம்தான், கொஞ்சம் காலம்தான் பழகுவீங்க, அதுக்கப்புறம் பிரிவினை வந்துடும், கன்ஃபார்மாக நடக்கும். இது திருமணத்தில் இணையவே கூடாது. இந்த ராசி மேசராசி நேயர்களுக்கும் kanni ராசி நேயர்களுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கவே கூடாது. நிறைய பிரச்சனைகள் வரும், கருத்து வேறுபாடு வந்துடும். அது மேஷ ராசி மேஷ லக்னம். அடுத்தவங்க வந்து kanni ராசி kanni லக்னமாக இருந்தாங்கன்னா நூறு சதவீதம் செட்டே ஆகாது, அவங்களுக்கு அவங்களுக்கு செட் ஆகாது. அடித்து சொல்லலாம், கேரண்டியே சொல்லலாம். ஏன்னா மேஷ ராசி மேஷ லக்னம், அடுத்தவங்க kanni ராசி kanni லக்னம். ராசி லக்னம் ஒன்றா இருந்து உங்களுக்கு ரெண்டுமே ராசி லக்னம் ஒன்றா இருக்கிறவங்களுக்கு சுத்தமாக செட் ஆகாதுங்க. சுத்தமாக அண்டர்ஸ்டாண்டிங் அவங்களுக்குள்ள இருக்கவே இருக்காது, ஒற்றுமையே அவங்களுக்கு இருக்காது. அடுத்து ரிஷபராசி. காலபுருஷ தத்துவப்படி இரண்டாம் ராசி ரிஷபராசி. ரிஷபராசிக்கு ஆகாத ராசி ரிஷபராசி ரிஷப லக்னக்காரங்களுக்கு ரிஷபராசி ரிஷ ரிஷப லக்னக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா dhanusu ராசி dhanusu லக்னக்காரங்க ஒத்தே வராது. இந்த ராசிக்காரங்களுக்கு செட்டே ஆகாது. ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அந்யோன்யம் இருக்கவே இருக்காது. பிரச்சனைகள் அடிக்கடி பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். திருமணத்துலேயும் சரி, இல்லை நீங்கள் நண்பர்களாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அந்த ராசி சேர்க்கவே கூடாது. திருமணத்தில் முக்கியமாக சேர்க்கவே கூடாது. அடுத்து mithuna ராசி. mithuna ராசி mithuna லக்னக்காரங்க. mithuna ராசி mithuna லக்னக்காரங்களுக்கு viruchigam ராசி viruchigam லக்னக்காரங்களை சேர்க்கக்கூடாது.
ஏன்னா அது ஆறாம் ராசி, ஆறு எட்டு, இந்த ஆறு எட்டு சஷ்டாஷ்டகமாக வந்துட்டாலே செட் ஆகாதுங்க. அவங்க பணக்காரர்களாக இருக்கலாம், கோடீஸ்வரனாக இருக்கலாம், இல்லை இவங்க வறுமையில் இருக்கலாம், இல்லை இவங்க அழகாக இருக்கலாம், இல்லை வந்து பார்த்திங்கன்னா படிச்சிருக்கலாம், படிக்காமல் இருந்திருக்கலாம். சுத்தமாக ஒத்து வராது. இந்த ராசி இது பண்ணாலே அவங்களுக்கும் அவங்களுக்கும் ஆகவே ஆகாது. இவங்களை பார்த்தா அவங்களுக்கு பிடிக்காது, அவங்கள பார்த்தா இவங்களுக்கு பிடிக்காது, பிரச்சனையாயிரும். சரிங்க சார், நாங்கள் ஒன்றா தான் இருக்கோம், நாங்கள் ஃப்ரெண்டாக இருக்கோம்னா கொஞ்ச நாள் தான், அதுக்கப்புறம் பிரச்சனையை கொடுத்துருவாங்க. உங்கள் ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு அந்யோன்யம் கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. அது திருமணத்தில் சேர்க்கவே கூடாதுங்க. மிதுன ராசி மிதுன லக்னக்காரங்களையும் விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரங்களையும் சேர்க்கவே கூடாது. இது ஆகாது, இது ஆகாத ராசின்னு சொல்லுவாங்க, இணையக்கூடாத ராசி. அடுத்தது kadagam. கடகராசி கடக லக்னக்காரங்களுக்கும் கும்பராசி கும்ப லக்னக்காரங்களை சேர்க்கக்கூடாது. கடகத்துக்கும் கும்பத்துக்கும் ஆகவே ஆகாது. அடுத்து simmam. சிம்ம ராசி சிம்ம லக்னக்காரங்களுக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி சிம்ம லக்னக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மகர ராசி மகர லக்னக்காரங்க ஆகவே ஆகாதுங்க. இது நெருப்பு ராசி, அதாவது suriyan வந்து பார்த்தீங்கன்னா வெளிச்ச ஒளி கிரகம், அது இருள் கிரகம் sani. சூரியனுக்கும் சூரியனுக்கும் sani ஆகவே ஆகாது. ஏன்னா suriyan sani ஜென்ம பகை. அப்போ சிம்மத்துக்கும் மகரத்துக்கும் ஆகவே ஆகாது. அடுத்து kanni ராசி. kanni ராசி kanni லக்னமாக இருக்கீங்கன்னா kanni ராசி kanni லக்னக்காரங்களுக்கு மேஷ ராசி மேஷ லக்னக்காரங்க ஒத்து வராது, செட் ஆகாது. ஏன்னா sevvai bhudhan ஜென்ம பகை, திருமணத்தில் சேர்க்கவே கூடாதுங்க. முக்கியமாக திருமணத்தில் சேர்க்கவே கூடாது. kanni ராசி kanni லக்னக்காரங்களை மேஷ ராசி மேஷ லக்னக்காரங்களை சேர்க்கவே கூடாது. அடுத்தது thulam ராசி. thulam ராசி thulam லக்னக்காரங்களை மீன ராசி மீன லக்னக்காரங்களை சேர்க்கவே கூடாது. என்ன காரணம்னா இது சுக்கிரனுடைய ராசி thulam ராசி. குருங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தேவகுரு, தேவனுக்கெல்லாம் guru guru. sukiran வந்து அசுரனுக்கெல்லாம் அது guru தான் sukiran. அப்போ தேவகுரு அசுரகுரு சேர்க்கவே கூடாது. அப்போ thulam ராசி நேயர்களுக்கும் thulam லக்னக்காரங்களுக்கும் thulam ராசி thulam லக்னக்காரங்களை மீன ராசி மீன லக்னக்காரங்களை சேர்க்கக்கூடாது, இணைக்கக்கூடாது, செட் ஆகாது. அடுத்து viruchigam ராசி. viruchigam ராசி viruchigam லக்னக்காரங்களுக்கும் மிதுன ராசி மிதுன லக்னக்காரங்களுக்கும் செட் ஆகாது, அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காதுங்க. ஏன்னா sevvai bhudhan ஜென்ம பகை. viruchigam ராசிக்கும் viruchigam லக்னக்காரங்களை மிதுன ராசி மிதுன லக்னக்காரங்களை சேர்த்துட்டாங்கன்னா பிரச்சனை தான். நீங்கள் நண்பர்களாக இருந்தால் சரி, இல்லை கல்யாணம் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கீங்களா, நீங்கள் நண்பர்களாக இருந்தால் சரி, இல்லை கல்யாணம் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறவங்களா இருந்தால் சரி, சேர்க்கவே கூடாதுங்க. நண்பர்களாக இருந்தால் பிரிஞ்சு போயிடுவாங்க. திருமணம் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா கொஞ்சம் கூட செட் ஆகாது உங்களுக்கு. ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு அந்யோன்யம் அட்டாச்மெண்ட் இருக்காது. அடிக்கடி சண்டை பிரச்சனை, தேவையில்லாத வம்பு வழக்கு பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும். ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது. இவங்களை பார்த்தா அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது, அவங்கள அவங்களுக்கு இவங்களை பார்த்தா பிடிக்காது.
அந்த ஈர்ப்பு தன்மை ரெண்டு பேர்த்துக்குள்ள அந்த ஈர்ப்பு தன்மை, அந்த வசிய சக்தி, அந்த பொருத்தம், வசிய பொருத்தம்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா? ஜாதகத்தில் நட்சத்திர பொருத்தம் ஒரு பக்கம் இருந்தால் கூட இந்த ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ராசி ஆகவே ஆகாது. விருச்சக ராசி விருச்சக லக்னக்காரங்களுக்கு மிதுன ராசி மிதுன லக்னக்காரங்களை சேர்க்கவே கூடாது. விருச்சகத்துக்கும் மிதுனத்துக்கும் ஆகவே ஆகாது. அடுத்து dhanusu ராசி. dhanusu ராசி dhanusu லக்னக்காரங்களுக்கும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா rishabam ராசி rishabam லக்னக்காரங்களுக்கும் செட் ஆகாது, ஒத்து வராது. தனுசுக்கும் மிதுன தனுசுக்கும் உங்களுக்கு பார்த்திங்கன்னா ரிஷபத்துக்கும் ஆகவே ஆகாதுங்க. நீங்கள் dhanusu ராசி dhanusu லக்னமாக இருப்பீங்க. வரன் வந்து பாருங்கள், உங்களுக்கு ஒரு சில பேர் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. dhanusu ராசி dhanusu லக்னக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா rishabam ராசி rishabam லக்னக்காரங்களை கல்யாணம் பண்ணி படாத பாடு பட்டிருப்பாங்க. அடிக்கடி பிரச்சனை, இதெல்லாமே உங்களுக்கு வரும். அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது கண்டிப்பாக. magaram, மகர ராசி மகர லக்னக்காரங்களுக்கு சிம்ம ராசி சிம்ம லக்னக்காரங்க ஒத்தே வரமாட்டாங்க. சிம்மமுக்கு மகரமே ஆகாதுங்க. simmam மகரனாலே சுத்தமாக செட் ஆகாது. ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது. ஒரு அந்யோன்யமாக பழக மாட்டாங்க, ஃப்ரீயாக பழக மாட்டாங்க. திருமணத்தில் இல்லை இணைக்கவே கூடாது. இது ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, மகரத்துக்கும் சிம்மத்துக்கும் ஆகவே ஆகாது. அடுத்து kumbam. கும்பராசி கும்பலக்னக்காரங்களுக்கும் உங்களுக்கு கடகராசி கடக லக்னக்காரங்களை சேர்க்கக்கூடாது, இணைக்கக்கூடாது. கும்பத்துக்கும் கடகத்துக்கும் ஆகவே ஆகாது. ஒரு சில பேரில் பிஸ்னஸ் பண்ணி ஏமாந்தான் இருப்பாங்க, கூட நண்பர்களாக இருப்பாங்க. கொஞ்ச நாள் ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் பழகி இருப்பாங்க, இவங்க அவங்கள ஏமாற்றிட்டு போயிருப்பாங்க. கும்பத்துக்கும் கடகத்துக்கும் ஆகவே ஆகாது. ஏன்னா சந்திரனுக்கும் சனிக்கும் செட் ஆகாது. ஏன்னா chandhiran வந்து ஒளி கிரகம், பூமியோடைய துணைக்கோள் chandhiran. சனிங்கிறது இருள் கிரகம். சந்திரனுக்கும் சனி ஆகாதுங்க. இப்போ உங்கள் ராசிக்கு வந்து பாருங்கள், கும்பராசிக்கு கும்ப லக்னத்தில் பிறந்திருப்பீங்க, கும்ப ராசி கும்ப லக்னத்தில் பிறந்திருப்பீங்க. ஒரு சில பேர் கடக ராசி கடக லக்னத்திலே பிறந்திருப்பாங்க. கொஞ்ச நாள் பழகுவாங்க, அதுக்கப்புறம் எதிரியாக மாறிடுவாங்க. கண்டிப்பாக நடக்கும். இதெல்லாம் அனுபவப்பட்டிருப்பாங்க. நிறைய கும்பராசியும் கடகராசி நேரில் நிறைய பேர் அனுபவப்பட்டிருப்பாங்க, நிறைய பேர் பார்த்துருக்கோம் இந்த மாதிரிலாம். அடுத்தது மீனராசி. மீனராசி யார் ஆகாதுன்னு பார்த்தீங்கன்னா thulam ராசி நேர்கள் ஆகாது. மீனராசி மீன லக்னத்தில் இருக்கீங்களா, உங்களுக்கு thulam ராசி thulam லக்னம்காரங்கள் உங்களுக்கு ஒத்து வர மாட்டாங்க, இணைக்கக்கூடாது. திருமணத்தில் இணைக்கவே கூடாது. இந்த மாதிரி நட்சத்திரம், அதாவது பார்த்தீங்கன்னா என்ன நட்சத்திரம் வேணால் இருக்கலாம், இந்த ராசி ராசி இணைஞ்சிட்டா சுத்தமாக அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காதுங்க. ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்துடும், மனக்குழப்பம் வரும், குடும்பத்தில் நிம்மதி இருக்காது. நண்பர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்குள்ளே அடிக்கடி போட்டி பொறாமல் ஈகோ problem இதெல்லாம் வந்துடும். நல்லா பழகிட்டு இருப்பீங்க, திடீர்னு சண்டை வரும், வாக்குவாதம் வரும், இதெல்லாம் வந்துடும். மீனராசி மீன லக்னக்காரங்களை thulam ராசி thulam லக்னக்காரங்களுக்கு செட்டே ஆகாதுங்க, இணைக்கவே கூடாது. இதை நீங்கள் பாருங்கள், உங்கள் ராசிக்கும் அடுத்தவங்க உங்களுக்கு ஆப்போசிட் இருக்க அவங்க ராசி என்ன ராசின்னு பாருங்கள், உங்களுக்கே புரியும். யார் கூட நீங்கள் பழகிட்டு இருக்கீங்க, யாரோட உங்களுக்கு பழகக்கூடாது, எல்லாமே உங்களுக்கு தெரிய வரும். ஏன்னா ராசி பொருத்தங்கிறது ரொம்ப முக்கியம். ஒருத்தர் பார்த்தா இன்னொருத்தர் பிடிக்கணும், ஒரு ஈர்ப்புத்தன்மை.
அவங்க படிச்சிருக்காங்க, படிக்காமல் இருக்காங்க, அழகாக இருக்காங்க, அழகாக இல்லாமல் இருக்காங்க, நாலேஜாக இருக்காங்க, நாலேஜ் இல்லாமல் இருக்காங்க, சம்பாதிக்கிறாங்க, சம்பாதிக்காமல் இருக்காங்க, அதெல்லாம் அடுத்த கட்டம். அந்த ஈர்ப்புத்தன்மைன்னு ஒன்று இருக்கும். அந்த ராசிக்கு இந்த ராசிக்கு செட் ஆகுதா? ஒரு சில ராசிக்கெல்லாம் செட் ஆகும், ஒரு சில பேருக்குலாம் பிடிச்சிரும். இந்த ராசிக்கு இந்த ராசிக்கு அண்டர்ஸ்டாண்டிங் வரும். ஒரு சில பேர் எவ்வளோ தான் அவங்க பேசி பழகுனாலும் ஒரு சில பேருக்கு வெறுப்பு தான் வரும். இந்த ராசிக்கு அந்த ராசிக்கு அவங்களுக்கு ஆகவே ஆகாது. நீங்கள் நோட் பண்ணி பாருங்கள், உங்க கூட பழகுறவங்க இல்லை நீங்கள் கணவன் மனைவியாக இருக்கீங்கன்னா கூட பாருங்கள், உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு அடிக்கடி சண்டை வருது, ஏன் இப்படி பிரச்சனை வந்துகிட்டே இருக்குது, நம்ம அமைதியாக போயிட்டுருக்கோம், நம்மளுக்கே சண்டை வருது. பாருங்கள், உங்கள் ராசிக்கும் அவங்க ராசிக்கும் பாருங்கள், ஆப்போசிட்டான ராசியாக இருக்கும். நான் சொன்ன ராசியில் கண்டிப்பாக இருக்கும். இல்லை ல லக்னம் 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 லக்ன பொருத்தம் கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் இந்த லக்னமாக அவங்க எட்டா ஆறு எட்டாம் லக்னமாக இருப்பாங்க. நான் சொன்னது ராசிக்கும் பொருந்தும், லக்னத்துக்கும் பொருந்தும். ராசி லக்னம் ஒன்றா இருந்தாங்கன்னா கண்டிப்பாக நான் சொன்னது நூற்றுக்கு நூறு சதவீதம் கண்டிப்பாக அது கரெக்டாக இருக்கும். சரிங்களா? அதில் மாற்றமே கிடையாது. உங்கள் ஜாதகத்தில் என்ன கிரகங்கள் எப்படி இருக்குது, என்ன அமைப்பில் நீங்கள் பிறந்திருக்கீங்க, அதெல்லாம் பாருங்கள். ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த ராசிக்காரங்க உங்களுக்கு ஒத்து வருவாங்க, எந்த ராசிக்காரங்க உங்களுக்கு ஒத்து வர மாட்டாங்கன்னு பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. இதை வச்சு நீங்கள் உங்கள் ஃப்யூச்சர் வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக இதுக்கு தெளிவாக உங்களால் நடந்துக்க முடியும். யார் கூட பழகலாம், யார் கூட பழகக்கூடாது, ஒரு மைண்டு நல்ல ஒரு கிளாரிட்டி கிடைக்கும் உங்களுக்கு. சரிங்களா? உங்கள் ஜாதகத்தை நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அதை என்ன ராசியில் நீங்கள் இருக்கீங்க, ஆப்போசிட்டில் இருக்கவங்க என்ன ராசி இருக்காங்க, உங்கள் என்ன லக்னத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்க, ஜாதகம் பார்த்து தெரியும். லான் போட்டிருக்கும் லக்னம், அதுதான் முதல் ஒன்றாம் இடம்னு சொல்லுவாங்க. அந்த லக்னம் ஆப்போசிட்டில் இருக்கவங்க என்ன லக்னம், இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஒரு ஐடியா கிடச்சிரும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.